My dear brother sisters, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது the 100 girlfriends who you really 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 love யூல season 1ல episode 1 தான். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர்ல ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அதோட என்னோட இன்ஸ்டாகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி, வள வள பேசாம டேட்டா கதைக்குள்ள போயிடலாம். கதையோட ஆரம்பத்திலேயே மிடில் ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கிற பசங்களோட கடைசி நாள் அன்னைக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்றான். அதுக்கு அந்த பொண்ணு, நீ ரொம்ப நல்லவன் தான், எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா அந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போயிடுறா. அதை கேட்ட அவனும் மனசு தாங்காம சூசைட் பண்ணிப்பான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும் போது தான் அவனுக்கு கஷ்டமா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அதுவே அவனுக்கு பழகிடுச்சு. டேய், நான் கேட்கிறேனே தப்பா நினைக்காத, இதுவரை உனக்கு எத்தனை பொண்ணுங்க உன்னை ரிஜெக்ட் பண்ணிருக்குன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா? உனக்கு போட்டு சொல்றேன், இதோட எனக்கு 100 ஆகுது. நீ பண்ணது ஒரு பெரிய சாதனை, அதுக்காக உனக்கு ஒரு பெரிய ரிவார்டே கொடுக்கலாம் தெரியுமா? சரி, 100 பொண்ணுன்னு சொல்ற, ஃபர்ஸ்ட் நடந்ததாச்சும் உனக்கு ஞாபகம் இருக்கா? நல்ல ஞாபகம் இருக்கு. அப்ப எனக்கு 8 மாசம் எனக்கு பெருசா இந்த ஆசை இல்லை, என் கேர்ள் ஃப்ரெண்டு கூட நடந்து போனோம், பனியில பந்து விட்டுறதுக்கு பதிலா இதெல்லாம் பண்ணணும்னு எவ்வளவு ஆசையில இருந்து தெரியுமா? நீ பார்க்கவும் நல்லா இருக்க, எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்க, இருந்தாலும் உனக்கு எந்த பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது. நான் வேணா உனக்காக பையன்ல இருந்து வேணா நீ எதுவும் பண்ண வேணாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். ஹை ஸ்கூல் போனதுக்கு அப்புறம் இதே நடந்துச்சுன்னா சாகரத்துக்கு மட்டும் ஓடி எடுத்துறாத, அதெல்லாம் எனக்கு பார்த்து தெரியும்னு இவன் சொன்னாலும் அடுத்த செகண்ட் கடவுள்கிட்ட போய் அழுவ ஆரம்பிச்சாடுறான். கடவுளும் கவலைப்படாத தம்பின்னு தலையை காட்டுறாரு. பார்த்த பைபிளையும் ஒரு செகண்ட் பயந்தாடுறான். கவலைப்படாத ரெண்டாரோ, உனக்குன்னு ஒரு துணையை ஹை ஸ்கூல்ல கண்டுபிடிப்ப, ஏன்னா அது உன்னோட டெஸ்டினில எழுதப்பட்டிருக்கு. என்ன சொல்றீங்க, என்னோட டெஸ்டினில எழுதிருக்கா? அப்புறம் நான் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்க போகுது. அதுக்கு கடவுளும் நான் சொல்றத சோல்மேட்டை பத்தி, ஒருத்தவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு இவங்க தான்ங்கிறத நாங்க எழுதி வச்சிருவோம். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எப்ப மீட் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அந்த ஒரு ஈர்ப்பே கடைசியில அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கும். இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, பசங்களை விட பொண்ணுங்க கொஞ்சம் சீக்கிரமாவே தெரிஞ்சுப்பாங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. ஹீரோவா அவர் சொன்னதை திருப்பி சொல்ல தக்காளி அவரே கடுப்பாயிடுறாரு. அதோட இதுல இருக்கிற ஒரு பெரிய காமெடி என்னன்னா, எபிசோட்ல நிறைய விஷயத்தை ரிவீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நிறைய சீனை கட் பண்ணி தூக்கிட்டானுங்க. எப்படி இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் சோல்மேட் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஆகணும். அப்பனா சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு எல்லாம் என்ன ஆகுங்கிற மாதிரி இவன் கேட்கறான். அதுக்கு கடவுளும் எல்லாருக்கும் சோல்மேட் கொடுத்துட முடியுது, சப்போஸ் கிடைச்சிச்சுன்னா கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். ஹீரோவோ நான் கொடுத்து வச்சவனாங்கிற மாதிரி கேட்க, ஆமாண்டா நீ கொடுத்து வச்சவன் தான், ஏன்னா உனக்கு 100 சோல்மேட் இருக்குங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசுறது எல்லாத்தையுமே ஸ்கிப் பண்ணிடுறானுங்க. நீங்க சொன்னது மட்டும் நடக்கல, இந்த கோயில் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம ஆக்கிடுவேன். அப்படி ஒரு மாசத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ ஹை ஸ்கூல் சேர்றா. சேர்ந்த மொத நாளே அவனோட கிளாஸ் ரூம் எந்த பக்கம் இருக்குங்கிறத தேடிக்கிட்டு போயிட்டு இருக்கிறப்ப எதாச்சும் ரெண்டு பொண்ணுங்க மேல நம்ம ஹீரோ இடிக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த ரெண்டு பேருமே இவனோட சோல்மேட்டுன்னு. அப்பனா கடவுள் சொன்னது இல்லாம உண்மைதான், இவங்க ரெண்டு பேரும் என்னோட சோல்மேட்ஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ கையை நீட்டி உங்களுக்கு எந்த அடியுமே படலைங்கிற மாதிரி கேட்கவும் அடுத்த செகண்ட் இவன் உஷாராயிடுறா. ஐயோ என் காலு சுலுக்கிச்சு, என்னால நடக்க முடியாது, அதனால என்ன நர்சிங் ஹவுஸ் வரையும் தூக்கிட்டு போறீங்களா இப்படின்னு இவ கியூட்டா கேட்கவும் நம்ம ஹீரோக்கு மனசுக்குள்ள என்னென்னமோ பண்ணுது. இவ்வளவு எதிர்பார்த்ததெல்லாம் நடக்க போகுதுங்கிற மாதிரி கொஞ்சம் ஓவர் ஆசைப்பட அந்த ஆசையை குறுக்க பூந்து கெடுக்கணுங்கிறதுக்காக எனக்கும் அடிபட்டுடுச்சுங்கிற மாதிரி இவளும் சொல்றா. அதை கேட்ட ஹீரோ என்னாலதானே உங்களுக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவனுக்கு அவனே அடிச்சுக்க ஆரம்பிச்சிடறான். பார்த்து இதுங்க ரெண்டும் போதும், இதுக்கப்புறம் வேணாங்கிற மாதிரி சொல்லுவோம், என்ன நிக்கிறீங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கேக்குறான். அதுக்கப்புறம் என்ன ஏகபோகமா ஒரு ஆக்டிங்க போட்டு நம்ம ஹீரோ கையாலே நர்சிங் ஆபீஸுக்கு கூட்டிட்டு போறதுக்கு வேலையை பார்த்து விட்டுடுதுங்க. அப்படியே நம்ம ஹீரோவை பார்த்தா மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறா. ஏன்னா அவனோட ஆசையெல்லாம் நிறைவேறிட்டு இருக்குல்ல. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பேரை சொல்லி இன்ட்ரடக்ஷன் கொடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கூல்ல படிக்கிற ரெண்டு பொண்ணுங்க ஒரு விஷயத்த சொல்லுதுங்க, ஃபோர் கிளவர் யாருக்கு கிடைக்குதோ அவங்க ஆசைப்படுறது எல்லாமே கண்டிப்பா நிறைவேறுங்கிற மாதிரி. ஸோ அதை கேட்டோன்னே இதுக்கு ரெண்டும் அதை எடுக்கிறதுக்காக ஓடிடுதுங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் ஆயிடுது. நம்ம ஹீரோ வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கிறான். இன்னைக்கு நான் டீச்சருக்கு ஹெல்ப் பண்ணதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுங்களை பாக்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா காலையில நம்ம ஹீரோவை அம்போன்னு விட்டுட்டு போன அந்த ரெண்டு பொண்ணுங்களும் இன்னும் வரையும் அந்த ஃப்ளோர் கிளவரை தேடிக்கிட்டு இருக்குங்க. அதுவும் எதுக்காக நினைக்கிறீங்க? நம்ம ஹீரோக்காக தான். இவளும் தேடி பார்த்துட்டு ரொம்ப களைச்சு போயிடுறா. என்னம்மா இன்னுமா அந்த ஃபோர் கிளவரை தேடிக்கிட்டு இருக்க? அதுக்கு அவளும் அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறா. ஆனா நம்ம ஹீரோக்கு நல்லாவே புரியுது, ஒன்னு சமாளிக்கிறதுக்காக இன்னொன்னு சொல்றான்னு. அம்மா உன் கூட இன்னொருத்தர் இருந்தாலும் அவன் எங்க தெரியல, மேபி அவ பாத்ரூம் கூட போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஹீரோவும் அவன்கிட்ட இருக்கிற ஜூஸ் அவகிட்ட கொடுக்குறான். பட் அவ வேணுங்கிற மாதிரி சொல்ல மாட்டா, வேணானுங்கிற மாதிரி சொல்ல மாட்டா. உனக்கு வேணானா சொல்ல, நான் வேற யாராச்சும் கொடுத்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லவும், நான் வேணாம் நீ யாரு சொன்னா எனக்கு வேணும், ஆக்சுவலி இது வேஸ்டா போகணும்னு நான் நினைக்கல, அதனாலதான் இப்படி சொல்றேன் இப்படின்னு என்ன சொல்றதே தெரியாம சொல்லி சமாளிக்கிறா. இருந்தாலும் கடைசியில ரொம்ப thanks. அதை கேட்டு நம்ம ஹீரோ வைக்கப்பட, அதை பார்த்து இவ இன்னும் வைக்கப்பட அங்கிருந்து ஓடி போயிடுறா. அதே மாதிரி இவளும் என்ன இந்த பக்கங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து கேட்கவும், அதுக்கு நம்ம ஹீரோவும் நீ தேடி தேடி கழிச்சு போயிருப்பா, இந்த ஜூஸ் பாட்டிலுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கொடுக்குறான். ஆனா அடுத்த செகண்ட் என்னாலலாம் இந்த ஃபுல் பாட்டிலையும் குடிக்க முடியாது, வேணா நீங்க பாதி குடிச்சிட்டு மீதி கொடுங்கிற மாதிரி கேட்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ அதெல்லாம் பத்தி கவலைப்படாத, ஏன்னா என்கிட்ட இன்னொரு பாட்டில் இருக்குங்கிற மாதிரி சொல்றான். ஆனா அடுத்த நொடியே ரெண்டு பாட்டிலுக்கு நடுவுல இருக்கிற டிஃபரன்ஸ சொல்லி அதெல்லாம் எனக்கு பத்தாதுங்க, நீங்க குடிச்சிட்டு பாதி கொடுங்கிற மாதிரி கேக்குறா. ஹீரோவும் குடிச்சிட்டு கொஞ்சமா கொடுக்கவும் அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு தெரிய வருது அது ஒரு இன்டைரக்ட் கிஸ்ன்னு. ஆனா என்ன பண்றது, கை கெட்டினது வாய் கெட்டலங்கிற மாதிரி ஆயிடுது. மனசு உடஞ்சும் போயிடுறா. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, வாய்ப்புங்கிறது வாழ்க்கையில ஒரு வாட்டி தான் வரும். ஹீரோ கிட்ட பேசி சமாதானப்படுத்துறதுக்கு பாக்குறான். அதுக்கு நம்ம ஹீரோட கை இறுக்கமா பிடிச்சது மட்டும் இல்லாம I love you சொல்லி ப்ரப்போஸ் பண்ணிடுறான். ஏன்னா நம்ம எதிர்பார்க்கிற வாய்ப்பு வாழ்க்கையில ஒரு வாட்டி தான் வரும், அதை நம்ம கரெக்டான நேரத்துல கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஹீரோவும் I love யூன்னு சொல்ல வேற, அதை பார்த்து இவ ஷாக் ஆயிடுற. உனக்கு என்ன பாட்டில் பிடிக்கும் தெரியாம நான் எல்லா பாட்டிலையும் ஒண்ணு வாங்கிட்டு வந்தா இங்க நீ ப்ரொபோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிய ப்ரொபோஸ். அது வந்து சொல்லணும்னு தோணுச்சு சொல்லிட்டேன். இதை கேட்ட அவளும் டைரக்டா நம்ம ஹீரோக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்கு பதிலா இன்டைரக்டா ப்ரொபோஸ் பண்றா. இருந்தாலும் இதை விட்ட வேற வாய்ப்பு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட அவளும் நம்ம ஹீரோ கிட்ட டைரக்டாவே சொல்லிடுறா I love யூன்னு சொல்லு. எங்க ரெண்டு பேர்ல யாரை நீ சூஸ் பண்ண போற? அதுக்கு நம்ம ஹீரோவும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்க முடியுமாங்கிற மாதிரி கேட்கவும் கேட்ட ஈத்தா சரி கடுப்பாயிடுறா. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ தலையில கையை வச்சுட்டு உக்காந்துடுறான். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே இவனோட சோல்மேட்டு. அப்படி இருக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரையும் இவன் எப்படி சமாளிக்க போறாங்கிறது இவனுக்கே தெரியல. அதனால கடவுள்கிட்டே வந்து உதவி கேட்கிறா. அதுக்கு கடவுள் அதெல்லாம் முடியாது, அவங்க ரெண்டு பேரும் உன்னோட சோல்மேட்டு, நீ தான் அவங்கள பாத்துக்கிட்டானுங்கிற மாதிரி சொல்றாரு. சரி என்ன மாதிரி யாராச்சும் இருக்காங்களான்னு மாதிரி இவன் கேட்கவும் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி கடவுள் சொல்றாரு. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு சோல்மேட் மட்டும் தானா, அப்படி இருக்கிறப்ப எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணீங்க? அது வந்து அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கும், வேலை பார்த்துட்டு இருக்கும் போது டிவி பார்த்துட்டு இருந்தேன். வேலை பார்க்குற அன்னைக்கு டிவி பார்த்துட்டு இருக்கு, இதெல்லாம் நான் மேல தெரியுமா?
அது வந்து ரொம்ப முக்கியமான எபிசோடா இருந்ததுனால அதை என்னால அவாய்ட் பண்ண முடியல. அதுக்கு நீ என்னோட வாழ்க்கையில விளையாடிட்டே கடவுளைங்கிற மாதிரி நம்ம ஹீரோ கதறா. தம்பி நடந்தது நடந்துருச்சு, இருந்தாலும் ரெண்டு சோல்மேட்டு மட்டும் ஒன்னும் சேரலன்னு வச்சுக்க அவங்களோட வாழ்க்கையில அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. வேற வார்த்தையில சிம்பிளா சொல்லணும்னா அவங்களோட கதை முடிஞ்சிடும். ஒருத்தருக்கு ஒரு சோல்மேட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உனக்கு இத்தனை கிடைச்சிருக்கு, அதை நினைச்சு நீ ரொம்ப சந்தோஷம் தான் படணும். ஹீரோ லைட்டா இமேஜினேஷன் பண்ணி பார்க்க கடவுள் குறுக்க வந்து கெடுத்து விட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம ஹீரோக்கு வேற வழியே இல்ல, ரெண்டு பேருமே அவன் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒருத்தரை ரிஜெக்ட் பண்ணாலும் அவங்க சாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ஹீரோ இவங்க ரெண்டு பேரும் மனசு புண்படக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு பேர்கிட்டையும் சீக்கிரட்டாவே ப்ரொபோஸ் பண்ணிடலாங்கிற மாதிரி நினைக்கிறான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில பார்த்தா நம்ம ஹீரோக்காக இவங்க ரெண்டு பேரும் அதே இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. அப்படியே அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வரவும் எங்க ரெண்டு பேர்ல யாரு உனக்கு வேணுங்கிற மாதிரி இதுக்கு கேட்கவும் அதுக்கு நம்ம ஹீரோ சொல்றான், எனக்கு நீங்க ரெண்டு பேருமே வேணும்னு. கேட்ட ஈத்தாவை என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுறங்கிற மாதிரி கேக்குறா. நான் பைத்தியக்காரத்தனமா பண்ணலாம், ஆனா எதுக்காக பண்றேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏன்னா என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறத நான் பாக்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒட்டுக்கா ப்ரொபோஸ் பண்ணிடுறான். ஈத்தாவும் ஒரே நேரத்துல ரெண்டுத்தையும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி இவ சொல்றா. ஆனா அதுக்கு நம்ம ஹீரோவும் ரெண்டு பிங்க் கலர்ல இருக்கிற ஃபோர் கிளவர் எடுத்து காமிக்கிறான். நாங்க கார்டன் போறோம் தேடிட்டோம், ஆனா எங்களுக்கே கிடைக்கல, எப்படி உங்களுக்கு மட்டும் கிடைச்சிச்சு? அதுக்கு நம்ம ஹீரோ டீச்சர்ட்ட பர்மிஷன் கேட்டு ராத்திரி பூரா நான் உங்களுக்காக தேடினங்கிற மாதிரி சொல்றான். அதுக்கு இந்த இதெல்லாம் கட்டுக்கதடா, இதெல்லாம் நம்புறியாங்கிற மாதிரி கேக்குறா. நீங்க மட்டும் என்ன வாங்குற மாதிரி இவ பாக்குறா. எனக்கு புரிஞ்சிருச்சு, இதை கொடுத்து ரெண்டு பேரையும் ஒரே நேரத்துல கரெக்ட் பண்றதுக்கு பாக்குறா தானே, அது வந்து அப்படி இல்லைங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவோம். அப்புறம் எதுக்காகடா இதெல்லாம் பண்றேங்கிற மாதிரி இவ கேக்குறா. ஏன்னா நீங்க கேட்ட பதிலோட இதே சத்து உங்களுக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். அதை கேட்ட இதுங்க ரெண்டுத்துக்கும் ரொம்ப எம்பாரசிங் ஆயிடுது. இவளும் உன்னை தவிர வேற யாருமே நான் காதலிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோட கையை பிடிக்கிறா. அதே மாதிரி இவளும் நம்ம ஹீரோட கையை பிடிக்கவும் ஹீரோ ப்ராமிஸ் பண்றான், அவங்க ரெண்டு பேரையும் நான் நல்லபடியா பார்த்துப்பேன்னு. இந்த இடத்துல இருந்துதான் ரெண்டாரோட ஹாரம் லைஃப் ஆரம்பிக்குது. இருந்தாலும் பேலன்ஸ் இருக்கிற 98 சோல்மேட்டை அவன் எப்படி கண்டுபிடிக்க போறான், கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறது எல்லாத்தையுமே வர போற எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுங்க. போறதுக்கு முன்னாடி bye, see you, take care, bye, love you all, see you again.